திட்டங்களை அள்ளி அள்ளி கொடுப்பவர் அரசு நலத்திட்ட.
மக்கள் செல்வர் அருமையண்ணன் மாசு அவர்கள் எந்த தொகுதியை தேர்ந்தெடுக்கிறாரோ இல்லையோ, சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதியை பெரும்பாலும் நம்பிக்கொண்டிருக்கிறார். காரணம், இன்றைய தினம் சோழிங்கநல்லூர் தொகுதி இந்தியாவில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் அவங்க வாக்காளர்கள் அதிகம்.
ஆட்சியின் மூலமாக பணிகள், இன்றைக்கு கூட்டணியை அமைத்திருக்கிற வியூகம். அது மட்டுமல்ல, நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் எந்த நேரத்தில் அழைத்தாலும் எந்த சமயத்தில் அழைத்தாலும் உடனே வந்து கழகத்திற்கும் கழக தோழர்களுக்கும் தோழமை கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பணியாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர். நாம் ஆட்சி பொறுப்பேற்கிற போது ஒரு கொரோனா என்ற கொடுங்கோல் கொடும்பாவியை சந்திக்கிற நேரத்தில் ஆட்சி பொறுப்பேற்றோம்.
சொல்லல, வா, வர வேண்டிய நேரத்தில் வந்தியா? இந்த ஒன்று மட்டும் உங்களுக்கு போதும் ஓட்டு கேட்கறதுக்கு, வேற ஒன்றும் வேணாம். வெள்ள நிவாரணத்துக்கு வந்து பார்த்துருக்கணுமா? நீ பிரதமர் தானே, தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்குது, அதை மறந்துட்ட நீ. வெள்ள நேரத்தில் சென்னையிலையும் சரி, இங்கிருந்த தூத்துக்குடியில எட்டி கூட பார்க்கல, ஒரு பைசா கூட நீ கொடுக்கல. ஆனால் அவர்கள் இப்போ சொல்கிறாங்க 4 முறை வந்தார், 5 முறை. எதுக்காக வந்த? நீ வந்ததால் எங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன லாபம்? நான் கேட்குறேன், என்ன லாபம்? நீ வந்து என்ன பண்ண போற? ஒன்றுமே இல்லை. நம்ம கொடுக்குற நிதியில கூட 100 ரூபா கொடுத்தா 100 ரூபா கொடுத்தா 29 ரூபா திருப்பி கொடுக்குற. பாரபட்சம் என்பது எல்லையை மீறி விட்டது. நம்ம 1947 சுதந்திரம் பெற்றோம். ஆனால் 100 ரூபாய்க்குன்னு சொன்னேன், 100 ரூபான்னு புரிஞ்சுட்டேன். ஆகவே இங்க வந்துட்டு போனீங்களே, எதுவும் பண்ணல. இப்ப நான் என்ன கேட்குறேன்னா, ஏற்கனவே நம்ம வந்து மோடி வந்து போன வெள்ளத்துக்கு வரல, எட்டி கூட பார்க்கல. அப்போ நம்மளுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் தான் என்ன பண்ணாருன்னா, ஒரு பெரிய பலூனை செட் பண்ணி கோ பேக் பேடின்னு போட்டார். கோ பேக்குன்னு போட்டது உலகம் ஃபுல்லாக ட்ரெண்டு போச்சு. ஆனால் என்ன கேட்டால் என்ன சொல்றேன்னா, இப்போ அந்த கோ பேக்கு இப்போ போட்டிருக்கணும்னு சொல்றேன். இதான் சரியானது நேரம். ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு நீ வந்துட்டு போற, எப்போ வரணுமோ அப்போ வரவே இல்லை, நிதியும் கொடுக்கல.
மத்திய மாநில அரசுகளினுடைய தேவைகளை பெறுவதுதான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய வேலை. ஆகவே நீண்ட நாட்களான கிடப்பில் போடப்பட்ட மத்திய அரசினுடைய திட்டங்களை எல்லாம் இன்னைக்கு நிறைவேற்றி தந்திருக்கின்ற நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் தான் மீண்டும் தமிழக முதல்வர் நம் கையில் மாவட்ட கழகத்தினுடைய தலைமையின் கீழ் இன்றைக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார். பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் வெற்றி வாகை சூட வேண்டும் என்று சொன்னால் வீடு வீடாக சென்று வாக்குகளை சேகரிக்கின்ற மகத்தான பணியினை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் வேகப்படுத்தி செய்திட வேண்டும். நம்முடைய ஊராட்சிகளில் எவ்வளவு பணிகள் இந்த 3 ஆண்டு காலம் செய்திருக்கின்றோம். அந்த பணிகளை இந்த ஊராட்சியினுடைய தலைவர்கள், அந்த ஊராட்சியினுடைய நிர்வாகிகள் பட்டியலிட்டு இன்றைக்கு அதிமுக நிர்வாகிகளும் தலைவர்களும் இந்த ஊராட்சியில் இருக்கிறார்கள். அவர்கள் நாம் செய்வதை எல்லாம் மறைத்துவிட்டு தாங்கள் செய்ததாகவே பெருமையோடு அதற்கு ஒரு அமைச்சர்கள் பூஜை போட்ட பிறகு, எம்எல்ஏ பூஜை போட்ட பிறகு ஏதாவது சந்தில பந்தில போய் ஒரு பூஜையை போட்டு அவர்கள் கொண்டு வந்த மாதிரி ஒரு மாயை உருவாக்கி மக்கள் மத்தியிலே ஒரு பொய்யான பிரச்சாரத்தை கொண்டு செல்கின்றார்கள். ஒரு சிலர் நியாயமா இருக்காங்க, ஒரு சிலர் கட்சி வெறியில் தன்னை எல்லாம் மறைந்து இது யார் செய்கிறார்கள் என்று கூட இல்லாமல் அந்த பணிகளை இன்றைக்கு மக்கள் மத்தியில் பொய்யான பிரச்சாரத்தை, தவறான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கின்றவர்களிடத்தில் நீங்கள் இந்த துண்டு பிரச்சாரத்தின் மூலமாக எத்தனை சாலைகள் இந்த சிஎம்டி மூலமாக மழையால்
அவர்கள் நேற்று இரவுதான் 9:30 மணிக்கு நானும் அரவிந்த் ரமேஷ் அவர்களும் பொதுக்கூட்டத்தில் இருந்தபோது அந்த கூட்டத்தில் இன்றைக்கு சோழிங்கநல்லூர் மத்திய பகுதியின் தேர்தல் அலுவலகம் தயாராக இருக்கிறது, காலையில் அதற்கு திறப்பு விழாவை வைத்துக் கொள்ளலாம் என்று நண்பர் ரமேஷ் சொல்ல, நானும் காலை வேளச்சேரி கிழக்கு பகுதியில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் பெருமதிப்பிற்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் வாக்கு கேட்கும் பணியினை தொடங்கி வைத்து நானும் ஓரிரு மணி நேரம் வாக்குகளை கேட்கிற அந்த பணியில் என்னை ஈடுபடுத்தி கொண்டு நான் அங்கிருந்து 10 மணிக்கு வருகிறேன், உங்கள் அலுவலகத்தை திறந்து விடலாம் என்று சொன்னேன். அப்பொழுது நாங்கள் பேசிக்கொண்டது 10 மணிக்கு அதை திறந்தால் பக்கத்திலே தானே ஒன்றியமும் இருக்கிறது, ஒன்றிய அலுவலகத்தையும் திறந்து வைக்கலாம், வாய்ப்பிருந்தால் வெங்கடேசனை கேட்டு பார்க்கலாம், முடிந்தால் நாளையே வைத்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் 2 நாளானாலும் கூட பரவாயில்லை என்று கேட்கலாம் என்று வெங்கடேசனை அழைத்து இன்று 11 மணிக்கு நீங்கள் அலுவலக திறப்பு விழாவை வைத்துக்கொள்ள இயலுமா என்று கேட்டோம். யோசிக்கவே யோசிக்காமல் இன்னும் இருப்பது ராத்திரி 10 மணி நேரம் 12 மணி நேரம் மட்டுமே இடைவெளி, இருந்தாலும் வைத்துக் கொள்ளுங்கள், நாளை 11 மணிக்கு திறப்பு விழாவை நான் சிறப்பாக செய்து விடுகிறேன் என்று சொல்லி ஒரு 12 மணி நேர இடைவெளியில் ஒரு மிக சிறப்பான அலுவலக திறப்பு விழாவை மிக பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஒன்றிய அலுவலகத்தை பார்க்கிற போது இது ஒன்றிய அலுவலகமா அல்லது நானும் நண்பர் விஸ்வநாதனும் பாலவாக்கம் மனோகரன் போன்றவர்களும் பங்கேற்றிருக்கிற மாவட்ட கழக தேர்தல் பணிமனையா என்று வியக்கும் வண்ணம் இன்றைக்கு ஒரு மிக சிறப்பான ஒரு திறப்பு விழாவை இந்த நிகழ்ச்சியை கண்டிருக்கிறது. திறப்பு விழா என்று ஏதோ ரிப்பன் கட் பண்ணிவிட்டு அதோடு போவது மட்டுமல்ல, உள்ளே வந்து பார்த்தால் நூற்றுக்கணக்கான இருக்கைகளை போட்டு வைத்துவிட்டு அதற்குரிய ஆட்களையும் இங்கே வரவழைத்திருக்கிறார். உங்களை எல்லாம் பார்த்ததற்கு பிறகு வெறும் அலுவலகத்தை மட்டும் திறந்து வைத்துவிட்டு சென்றால் போதாது, இந்த ஒன்றிய கழகத்தின் செயல் வீரர்கள் கூட்டத்தையும் இங்கேயே நடத்தி முடித்து விடலாம் என்கின்ற எண்ணத்தோடு தான் நானும் நண்பர் அரவிந்த் ரமேஷ் அவர்களும் இங்கே உட்கார்ந்து உங்களிடையே பேசுவதற்கான அந்த வாய்ப்பினையும் பெற்றிருக்கிறோம். எனவே நண்பர் வெங்கடேசன் அவர்களை பொறுத்தவரை எப்பொழுதுமே ஒரு கல்லில் ஒரு மாங்காய் அடிப்பவர் அல்ல, ஒரு கல்லில் 2-3 மாங்காய்களை அடிக்கக்கூடிய அற்புதமான செயல் வீரர் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலம் இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர் வெங்கடேசன் அவர்களுக்கும் வெங்கடேசன் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிற ஒன்றிய கழகத்தின் நிர்வாகிகளுக்கும், மாவட்ட கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி தலைவர்கள், ஊராட்சியின் துணைத் தலைவர்கள், பெருமதிப்பிற்குரிய ஒன்றிய பெருந்தலைவர் போன்ற அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். 7 ஊராட்சிகளில் யார் அதிகபட்சமான வாக்குகளை பெறுகிறார்களோ, இந்த 7 ஊராட்சிகளில் கூடுதலான வாக்குகளை பெற்றுத் தருகிற ஊராட்சிக்கு 1, 2, 3 என்கின்ற வகையில் பரிசுகளை தேர்தலுக்கு பிறகு வழங்குவோம் என்று தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் அவர் இங்கே அறிவித்திருக்கிறார். நானும் விசுவோ பாலவாக்க மனோகரனோ இதற்கு பொறுப்பில்லை என்றாலும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அரவிந்த் ரமேஷ் அவர்கள் இதற்கு பொறுப்பேற்று பரிசுக்குரிய பொறுப்பையும் ஏற்றிருக்கிறார். பரிசுக்குரியவர்களை தேர்வு செய்வதற்குரிய பொறுப்பையும் அவரே ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நிச்சயம் தேர்தலுக்கு பிறகு ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு இந்த 7 ஊராட்சிகளிலும் இருக்கிற 1, 2, 3 என்கின்ற வகையில் யார் முதலிடத்தை பெறப்போகிறார்கள் என்கின்ற ஒரு போட்டியை நண்பர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக விடுத்திருக்கிறார். பெருமதிப்பிற்குரிய மேடவாக்கம் ரவி வந்திருக்கிறார். மேடவாக்கத்தை பொறுத்தவரை அவர் திமுக கழகத்தின் கோட்டையாகவே தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு ஆற்றல் மிக்க செயல் வீரர். அவரும் கூட இன்றைக்கு ஒரு முடிவெடுத்து அமர்ந்திருக்கிறார். நிச்சயம் இந்த போட்டியில் மேடவாக்கம் தான் வெற்றி பெறப்போகிறது என்கின்ற வகையில் அவரும் இன்றைக்கு இருக்கிறார். கிரி இருக்கிறார். அதேபோல் ஊராட்சி தலைவர்கள் வேங்கை வாசல் தலைவர் வந்திருக்கிறார், ஜெய் போன்றவர்கள். மிக சிறப்பாக எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அதை எழுச்சியோடு நடத்தக்கூடியவர் ஜெய் போன்றவர்கள். அதேபோல் மரியாதைக்குரிய திரு ரவி அவர்கள், ரவிக்கு உறுதுணையாக திரு பாண்டியன் போன்றவர்கள். இது மாதிரி ஏராளமான நிர்வாகிகள் இப்பொழுதே உங்கள் மனதுக்குள் ஒரு போட்டியாக இது அமையும். இந்த போட்டி இருப்பதில் நான் தவறு இல்லை என்றே கருதுகிறேன். காரணம், இந்த பாசிச பாஜகவை வீழ்த்துவதற்கு நாம் போட்டி போட்டுக்கொண்டு வேலை செய்தால் அதில் நிச்சயம் அந்த வெற்றி என்பது அவர்களை கலங்கடிக்கிற வெற்றியாக இருக்க வேண்டும். அந்த வகையில்தான் நாம் போட்டி போட்டுக்கொண்டு உழைக்க வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு நன்றாக தெரியும், இங்கே பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள் இந்தியா கூட்டணி என்றார்கள். இந்தியா என்றால் என்ன உங்களுக்கு நன்றாக தெரியும். Indian National Developmental Inclusive Alliance என்பதுதான் இந்தியா. இந்த நான் சொன்ன Indian National Developmental Inclusive Alliance என்ற இந்த முதல் வார்த்தைகளின் முதல் எழுத்துக்களை கோர்த்தால் அது இந்தியா என்கின்ற அளவில் அந்த பெயர் வரும். நம்முடைய வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் இந்தியா முழுமைக்கும் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்கள், அதேபோல் நம்முடைய ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்தவர்கள், சமாஜ்வாடி கட்சியை சேர்ந்தவர்கள், இன்றைக்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலே இருக்கிற அரசியல் கட்சிகள், அது தேசிய கட்சிகளாக இருந்தாலும் மாநில கட்சிகளாக இருந்தாலும் எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்துதான் இந்த இந்தியா என்கின்ற ஒரு கூட்டணியை